வேப்ப மரத்தை நம்ம முன்னோர்கள் ஏன் அம்மனா கும்பிட்டுருக்காங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? வேம்போட எல்லா பகுதிகளும், அதாவது இலை நுனியிலிருந்து அதனுடைய வேர் வரை எல்லாமே மனுஷங்களுக்கு மட்டும் இல்லாம மிருகங்களுக்கும் நிலத்துக்கும் செடி கொடிகளுக்கும் மருந்தா செயல்படுதுங்க. உதாரணத்துக்கு வேப்ப விதையோட புண்ணாக்குல அசாடிராக்டின்னு சொல்லி ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குதுங்க. அதனால தான் செடிகளுக்கு வேம்பு கலந்த நீரை தெளிச்சா தீங்கு விளைவிக்கிற நுண்ணுயிர்களை மட்டும் அது அழிக்கும். இது மற்ற நல்ல உயிர்களுக்கு எந்த தீங்குமே செய்யாது. இதில் இருந்து தயாரிக்கிற அந்த வேப்ப எண்ணெய் எடுத்துக்கிட்டா சுகரு, கொலஸ்ட்ராலு, ஆஸ்துமா, டிபி, தோல் நோய், குடல் புழு, ஏன் மாடுகளுக்கு ஏற்படும் அம்மைன்னு எல்லாத்தையுமே இது சரி பண்ணிடுங்க. நம்ம முன்னோர்கள் வேர்ப்புழு வராமல் இருப்பதற்காக வேப்ப மரத்தோட தண்டுகளில் தான் ஏர்கலப்பை செஞ்சு உழுவாங்க. ஏன்னா இதோட கசப்புத்தன்மை நம்ம நிலத்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது என்னன்னாங்க, அந்த காலத்தில் என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த வேப்ப இலையை தொடர்ந்து ஒரு 40-50 நாட்கள் சாப்பிட கொடுத்துருவாங்க. அப்போ எந்த நோயாக இருந்தாலுமே குணமாயிடுங்க. இதனால தான் வேம்பு உண்டு நோய் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி அரணா இருப்பாங்களோ அது மாதிரி தான் வேம்பு இந்த இயற்கையோட பிள்ளைகளுக்கு எல்லா உயிரினத்துக்கும் அரணா இருந்து நோய்களிலிருந்து நம்ம காப்பாத்துறதுனால நம்ம முன்னோர்கள் வேப்ப மரத்தை அம்மனா வழிபட்டிருக்காங்க. இதைத்தான் நம்ம எல்லாம் நம்புகிறோம்.